அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு நம்ம பயமாக இருக்குது மாமா. மேலே போய் அந்த தம்பியை வேணால் துணைக்கு கூட்டிகிட்டு வாங்களேன். ஆஹா, இந்த நேரத்தில் நாம் கதவை தட்டுறதுக்கு மாடி ஏறி போனோம்னா நாமல்லையா பயந்துருவோம். மாடி ஏறி போய் கூப்பிடலன்னா நம்ம பொண்டாட்டி பயந்துருவாளே. என்ன பண்ணுறது? சரி, போய் கூப்பிடுவோம்.
A few moments later.
ஆஹா, படிக்கட்டை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்குது ஐயா. ம், நாம் போட்ட பிட்டு நம்மளையே வேலை வாங்குது ஐயா. ஏப்பா, நான் ஹவுஸ் ஓனர் வந்திருக்கேன்ப்பா, கதவை தர. என்னது கொலுசு சத்தம் கேட்குது? ஆஹா, ஒருவேளை அருக்காணியாக இருப்பாளோ? வழியே வந்து மாட்டிக்கிட்டோமோ? ஓடக்கூட வசதி இல்லையே ஐயா, என்ன பண்ணுறது? ஏப்பா, நான் ஹவுஸ் ஓனர் வந்திருக்கேன், கதவை திறப்பா. ஆஹா, என்னது முதல்ல கொலுசு சத்தம் மட்டும் கேட்டுச்சு, இப்போ நடந்து வர்ற சத்தம் கேட்குதே. ஒருவேளை நாம் போட்ட அருக்காணி பிட்டு உண்மையாகவே ஆகி வேற ஏதாவது அருக்காணி நமக்கே பிட்ட போடுதா? ஆஹா, கொலுசு சத்தம் உள்ளே இருந்து தான்யா வருது. ஆஹா, வருது வருது, வந்துடுச்சியா, பக்கத்தில் வந்துடுச்சியா. ம், ஓடுனா வேலைக்காகாது, மெதுவாக படிக்கட்டில் இறங்கி போயிட வேண்டியதுதான். என்னது மேலே விழுந்துச்சு? ஆஹா, மறுபடியும் அதே பூனை. ஓடுறா. அப்பா, அட என்ன நீங்கள் அந்த தம்பியை கூப்பிட போயிட்டு இப்படி தலை தெறிக்க ஓடி வர்றீங்களே, என்னாச்சு உங்களுக்கு? அந்த அருக்காணி எதுவும் வந்துட்டாளாக்கும். அருக்காணி இல்லடி, வேற. ஆஹா, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி உண்மையை சொல்ல முடியாமல் தவிக்கிறேனே ஐயா. அட என்னமாம்மா, என்னாச்சு உங்களுக்கு? ஆஹா, கதவு தட்டினதுக்கே பயந்து போயிட்டா. இப்போ கொலுசு சத்தம் கேட்குதுன்னு சொன்னா கொலை நடுங்கி போயிடுவாளே. ம், என்னத்த சொல்கிறது? ஒன்றும் ஆகலடி, ஒரு பூனை மாடியிலேருந்து என் மேலே விழுந்துடுச்சு, அதுதான். என்னமோ பூமியே இடிஞ்சு விழுந்த மாதிரி இப்படி ஓடி வர்றீங்களே. என்னது ஹவுஸ் ஓனர் கூப்பிட்டாரு, கதவு திறந்து பார்த்தா யாரையுமே காணோம். வெளியில் வர்றதுக்குள்ளே பார்ட்டி எஸ்கேப் ஆயிடுச்சு போல இருக்கு. சரி, கீழே போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
A few moments later.
என்னது மாமா, நீங்கள் சொன்ன மாதிரி கொலுசு சத்தம் இப்போ கீழே கேட்குது. ஆஹா, விட்ட போட்ட நம்மளை தேடி கீழேயும் வந்துடுச்சு ஐயா.